தவெக வந்து காங்கிரஸ் கூட போகும்போது எந்த விதமான ஒரு டிஸ்கம்ஃபோர்ட் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. இவங்க என்ன அஜெண்டாஸ் வச்சிருக்காங்களோ அதுதான் காங்கிரஸும் வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு பிளஸ் நான் நினைக்கிறேன் இல்லையா?
கரெக்ட்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப என்னுடைய ஒப்பீனியன்ல தவெக அதிமுக கூட்டணிக்கு தான் வரணும், வந்து தான் ஆகணும், அதுதான் அவங்க நல்லதுன்னு சொன்னோம். அதை நோக்கி தான் இந்த நகர்வுகள் நகர்ந்திருக்கு. திமுக கிட்ட போனாங்கன்னா ஓரளவுக்கு எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும். விஜய் கிட்ட போனா என்ன ஆக முடியும்? நூறு தொகுதி கொடுக்கட்டும், அப்புறம் நிக்கிறதுக்கு ஆள் வேணும், செலவு பண்றதுக்கு பணம் வேணும், ஜெயிக்கிறதுக்கு ஓட்டு வேணும். மூணுமே கிடையாதுங்க. சிங்கம் மார்க் தீப்பெட்டியில சிங்கத்துக்கு என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ தான்.
காங்கிரஸுக்கு.
இன்னைக்கு பழைய பெருங்காய டப்பா தான் காங்கிரஸ், மறுக்கவே முடியாது.
தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறாரு. அப்போ வந்து ஆட்டத்துல
அதாவதுங்க, எப்பொழுதுமே ஒரு பெரிய ஒரு ஆளை ஒன்றா சண்டை போறோம்னு சொல்றது சின்னவனுக்கு பெருமை. நான் இப்போ சாதாரண ஒரு கென்யா கிரிக்கெட் டீம் வந்து இந்தியா கூட போட்டி போடுறேன், இந்தியா கூட போட்டி போடுறேன்னு சொல்ல யாருக்கு பெருமை? கென்யாவுக்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமையா அது? விஜய்க்கு வந்து காலம் கொடுத்துருக்க அருமையான வாய்ப்பு இது. கட்சி ஆரம்பிச்ச முதல் முறையே ஏடிஎம்கேட அலையன்ஸ் சேர்க்கறது வாய்ப்பு வருது அவருக்கு. வாய்ப்பு அந்த அலையன்ஸோட அவர் சேர்ந்தார்னா ஸ்வீப்புங்க அது தமிழ்நாட்டில். திமுகவை எப்படி அவரால் வீழ்த்த முடியும்? காங்கிரஸோடு சேர்ந்து கொண்டு திமுகவை வீழ்த்த முடியுமா? இல்லை தனியே நின்று திமுகவை வீழ்த்த முடியுமா? அவர் திமுகவை வீழ்த்த வேண்டுமானால் அதிமுகவோடு இணைவதை தவிர வேறு வழியே இல்லை. அப்படி இல்லை என்றால் விஜய் திமுகவின் வெற்றிக்கு வழிவகுக்கிறார் என்பதுதான் அர்த்தம்.
தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் அரசியல் ஆய்வாளருமான திரு சந்திரசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ரமணி, வணக்கம்.
வணக்கம் சார். கடந்த முறை நம்ம பேசும்போது சில சாத்தியக்கூறுகள் பத்தி பேசினோம். இந்த முறை வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் நிலைமைக்கு தவெக போயிருக்குன்னு நினைக்கிறேன். தவெகவும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இந்த இதுல வந்து தவெகவுக்கும் இந்த கூட்டணிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தாவேக்காவுக்குமான கூட்டணியில என்ன பிளஸ் என்ன மைனஸ் நினைக்கிறீங்க சார்?
இந்த பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் யாருக்கு அதிக பாதிப்பு ஏற்படுத்துதலோ இல்லையோ, அதாவது தே ஆர்ஜேடி கூட அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்காது, விஜய்க்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கும்.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா அவர் என்ன நினைச்சிருந்தாருன்னா, ராகுல் என்கிட்ட பேசினாரு, பிரவீன் சக்கரவர்த்தி பேசினார் அப்படிங்கிற ஒரு உண்மையா இல்லை கலப்பி விட்டப்பட்ட செய்தியா நமக்கு தெரியாது. அது பெரிய அளவுல கொழுந்து விட்டு எரிஞ்சுது.
இந்த முடிவு தாவைக்கவ விஜயை வந்து காங்கிரஸ் நோக்கி இனி போவாரான்ற சந்தேகத்தை ஏற்படுத்திருக்கு. இனி அவர் போறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. நம்ம இதே ஒரு ஒரு மாசம் முன்னாடி நம்ம பேசணும். டிசம்பர் ஜனவரிக்கு அப்போ பாருங்க, வேற வழியே எனக்கு என்னுடைய ஒப்பீனியன்ல தவெக அதிமுக கூட்டணிக்கு தான் வரணும், வந்துதான் ஆகணும், அதுதான் அவங்க நல்லதுன்னு சொன்னோம். அதை நோக்கி தான் இந்த நகர்வுகள் நகர்ந்திருக்கு.
ஆனா congress கட்சியுடைய மூத்த முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியுடைய அஜெண்டாஸ், அதாவது அவர் வந்து ஓட்சோரி நடத்தினாரு, எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பா பிரச்சாரம் பண்ணாரு. அதே இதை தமிழ்ல விஜய் பேசுறாரு. அதாவது ராகுல் காந்தியுடைய இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி வெர்ஷனை தமிழ்ல விஜய் பேசுறாரு.
விஜய் எப்ப சொந்தமா பேசியிருக்காரு நீங்க சொல்லுங்க. ஒரு விஷயம் அவர் சொல்றது, அவர் வந்து என்ன ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாருன்னே தெரியல. காங்கிரஸை நோக்கி போகணுன்ற மாதிரி பேச்சுகள் அவங்க தான் பரவ விட்டாங்க. இன்னைக்கு காங்கிரஸோட சேர்ந்து யாருக்கு என்ன லாபம்? சரி, விஜயே congress சேர ஆசைப்படுறாரு வைங்க, congress சேருமா? அதாவது உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணான்ற கதையா திமுக கூட்டணியில இருந்தா கூட ஏதோ அவங்க கொடுக்குற சீட்டை ஒரு இருபத்தஞ்சு சொல்லி இருபது சொல்லி இப்ப இன்னும் என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. இன்னைக்கு அந்த திமுக கிட்ட போனாங்கன்னா ஓரளவுக்கு எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும். விஜய் கிட்ட போனா என்ன ஆக முடியும்? சீட்டு வேணுமா எம்எல்ஏ வேணுமான்னு கேட்பாங்க. congress அந்த அளவுக்கு முட்டாள் கட்சி கிடையாது. நேத்தைக்கு வரைக்கும் காங்கிரஸோட ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இதே வந்து போராட்டம் நடத்தினாங்க, அதுல காங்கிரஸோட தலைவர்கள் பேர் இல்லைன்னு சொல்லி congress கலந்துக்கல, திமுக எதிர்ப்பு மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு செல்வ பெருந்தகை ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்களா? திமுகவும் காங்கிரசும் எஃகு கூட்டணி, இந்தி கூட்டணி, எஃகு கூட்டணி, கள்வர்கள் யாரும் உள்ளே புக முடியாது. எது எதுக்காக அந்த ஸ்டேட்மெண்ட்?
இல்ல, இது வந்து செல்வ பெருந்தகை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காரு சார். காங்கிரஸை பொறுத்த மட்டும் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே விஜய் வந்து விஜய் கூட கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
உண்மை
அதே மாதிரி அவங்களுடைய மேலிட பார்வையாளரான கிரீஷ் கோலங்கிட்ட கூட அந்த மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த விருப்பம் இல்லை விஜய்க்கு. அதாவது செல்வ பெருந்தகைக்கு இந்த ஆசைகள் இருந்திருக்கும். அது பீகார் ரிசல்ட் வர வரைக்கும். இன்னைக்கு பேச சொல்லுங்க யாரையும், இந்த இவர் அழகிரியா இருக்கட்டும், செல்வகுமாரா இருக்கட்டும், இவங்க கரூர்ல இருக்காங்களா ஜோதிமணி அவங்களா இருக்கட்டும், இப்போ வந்து நான் தாவேக்கோட போறேன்னு சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. ஏதாவது திமுக கூட போறேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா சைலண்டா ஆயிடுவாங்க. சரி, இயற்கை அதாவது நிதர்சனம் என்பதை யாரும் மறுக்கவே முடியாது. என்ன லாபம் இருக்கும்னு நினைக்கிறீங்க ரமணி நீங்க அவரோட போறதுனால? அறுபத்தோரு சீட்டு என்ன லாபம் இருக்கும்?
காங்கிரஸுக்கு லாபம் இருக்கு தானே செய்யுது சார்.
எப்படி தவெக கூட போனா லாபம் கிடையாது. என்ன நீங்க சரி, தாவேக்காக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு, எத்தனை தொகுதி congress கொடுப்பாங்க? நூறு தொகுதி கொடுக்கட்டும். அப்புறம் நிக்கிறதுக்கு ஆள் வேணும், செலவு பண்றதுக்கு பணம் வேணும், ஜெயிக்கிறதுக்கு ஓட்டு வேணும். மூணுமே கிடையாதுங்க. நான் சொன்ன மூணுமே அந்த காம்பினேஷன்ல கிடையாது.
சார், congress வந்து ஒரு பாரம்பரியமான கட்சி. அது அதாவது நூறு தொகுதி கூட நிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றது வந்து ஒரு அபத்தமா தெரியலையா சார்?
ஆள் இருந்து என்ன பிரயோஜனம்? எப்போ கடைசியா congress நூறுல நின்னுது நீங்க சொல்லுங்களேன். கருணாநிதி அவர்கிட்ட சண்டை போட்டு அறுபத்தி மூணு வாங்கினாங்க.
எத்தனை ஜெயிச்சாங்க? அஞ்சு தான் ஜெயிச்சாங்க. நீங்க அதாவது நாயன்மார்களா போன வரைக்கும் பார்த்தா கடைசியில் பஞ்சபாண்டவரா வந்து சேர்ந்தீங்களான்னு கருணாநிதி சொன்னார் இல்லைங்களா? எப்போ நூறு நின்னாங்க அவங்க? சரி, ஒரு விஷயம் பேசுறது காங்கிரஸ்னுடைய நிலைமை என்ன தெரியுங்களா? இன்னைக்கு கண்ணதாசன் ஒரு ஒரு அழகா சொல்லுவார், ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லும் போது சொல்லுவார் அவர், சிங்கம் மார்க் தீப்பெட்டியில சிங்கத்துக்கு என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ தான்
காங்கிரஸுக்கு.
இன்னைக்கு பழைய பெருங்காய டப்பா தான் காங்கிரஸ், மறுக்கவே முடியாது. ஒரு காங்கிரசின் தலைவர் அவர் எப்படி இருக்கணுங்க? எலெக்ஷன் ரிசல்ட் வருது, ஆளை காணோம்.
ஐரோப்பாவில் போயிருந்தாரா சார்?
அவங்க சிஸ்டர் அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. இது என்ன ஒரு தலைமை, எவ்வளோ வருத்தம் படுவாங்க யோசனை பண்ணி பாருங்க. சி வெற்றி பெறும்பொழுது கூட இல்லைன்னா கூட தலைவன் வந்து தோல்வி இருக்கும்போது தொண்டர்களை கூட இருக்கணும், அவன் தானே தலைவன். அப்புறம் எப்படி நீங்க காங்கிரஸை பத்தி பேச முடியும்? காங்கிரஸ் பரிதப்பா, காங்கிரஸுக்காக நான் மிகவும் பரிதாபப்படுகிறேன்னு தான் சொன்னார். மோடி என்ன சொல்லியிருக்கார்? காங்கிரஸ் எனக்கு எதிர்கட்சி வேணுங்கிறார். ஆனா எதிர்கட்சி இல்லாம போதேங்கிறது தான் அவருடைய வருத்தமும் கூட. அதுதான் காங்கிரஸ் நிலைமை. அதனால் தவெக காங்கிரஸோடு போக வாய்ப்பே இல்லை என்பது என்னுடைய கருத்து.
அதான் சார், இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு தமிழ் நாளேட்டில் கூட அதுதான் தலைப்பு செய்தா இடம் இடம்பெற்றிருக்கு. இப்போ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கோமே. இப்போ காங்கிரஸும் தவெகவும் வந்து சேர்ந்தாங்கன்னா, நான் முதல் கேட்ட கேள்வி தான், அதோட தொடர்ச்சி தான்.
சொல்லுங்க, வாங்க
காங்கிரஸுக்கு என்ன பிளஸ், தாவேக்காக்கு என்ன பிளஸ், காங்கிரஸுக்கு என்ன மைனஸ், தாவேக்காக்கு என்ன மைனஸ், அதான் ரெண்டு பேத்துக்குள்ள பிளஸ் ஆர் மைனஸ், அதை நம்ம பேசலாமே.
பேசுவோம். பிளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது சேர்ந்து முடிஞ்ச அலையன்ஸ் ஃபைனலைஸ் ஆனதுக்கு அப்புறம் கேட்குறீங்க. சி டிவிகே கிட்ட போறோம்னு சொல்லிட்டு டிமாண்டிங் ரைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் முதல்ல காங்கிரஸ் இருந்தது பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி. இப்போ அது இல்லை. இப்போ உங்க கருத்து பிரகாரமே அலையன்ஸே ஃபார்ம் ஆயிடுச்சு வைங்களேன். டிவிகே பிளஸ் காங்கிரஸ், வேற யார் கூட இருப்பான்னு நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டே பேர் மட்டும் தானா? இல்ல அது அதையும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கஸ்.
இல்லை இல்லை மற்ற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
யார் வருவாங்க? டி டிடிவி சொல்றீங்களா? அப்புறம் அவனை எடுத்துங்க எடுத்துக்கங்க.
ஓகே, டிடிவி வச்சுக்கோங்க, ஓபிஎஸ் வச்சுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி இது வந்து நம்ம ஒரு அசம்ஷன் தான், அசம்ஷன் தான்.
அசம்ஷன்ல தான். சரி, இதுல கற்பனை பண்றது கனவு காண்றது எல்லாருக்குமே உரிமை உண்டுல்ல.
ஏன்னா இப்போ ஒரு முக்கியமான நாளேடு வந்து இந்த செய்தி வெளியிட்டு இருக்கு. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலையும் இதே இது இதை மேற்கோள் காட்டி ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதை கூட நான் இந்த எங்களுடைய டிஸ்கஷன்ல இடம்பெற்றுச்சு.
வந்து பார்த்தேன்.
ஸோ இந்த மாதிரி நகர்வுகள் வந்து, ஏன்னா தவெக வந்து காங்கிரஸ் கூட போகும்போது எந்த விதமான ஒரு டிஸ்கம்ஃபர்ட் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா இப்போ பாஜக கூட போறதுக்கோ இல்லை திமுக கூட போறதுக்கோ இல்லை அதிமுக கூட போறதுக்கோ சில சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கு, ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு அரைவ் ஆகுது அந்த இடத்துல. ஆனா இவங்க வந்து காங்கிரஸ் கூட போறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இவங்க என்ன அஜெண்டாஸ் வச்சிருக்காங்களோ அதுதான் காங்கிரஸும் வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு பிளஸ் நான் நினைக்கிறேன் இல்லையா?
கரெக்ட்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப டிவிகே பொறுத்த வரைக்கும் அன்டெஸ்டட் பார்ட்டி, அவங்களுக்கு இழப்பதற்கு எதுவுமே கிடையாது. ஏற்கனவே எங்கிட்ட ஒரு நூறுரூவா இருந்ததுன்னா மிஸ் ஆயிடுச்சுன்னு நூறுரூவா லாஸ்ன்னு நான் சொல்லலாம். நான் ஏற்கனவே வெறுங்கையோட இருக்கிறேன், எனக்கு லாஸ் ஆகுது, திருவிழாவில் தொலைஞ்சா கூட எனக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. ஆனால் காங்கிரஸ்க்கு அப்படி கிடையாது. dmk கூட இருக்கும் பொழுது அவங்களுக்கு எம்எல்ஏ இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு ஒரு ஒரு ஃபார்மிடபிள் கட்சி அவங்க, அவங்க அலையன்ஸ் டைட்டா இருக்கு. காங்கிரஸ் திமுக இருக்கும் பொழுது எம்எல்ஏக்கள் பெறுவார்கள். டிவிகே கிட்ட போனால் என்ன பெறுவாங்க? ஒண்ணுமே பெற முடியாது. ஒரு இடத்தில் கூட அவங்க ஜெயிக்க முடியாதுன்னு நான் சொல்றேன்.
ஆனா சொல்றாங்க sir,
TVK with Congress alliance போனாங்கன்னா ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது.
ஆனா சொல்றாங்க பாண்டிச்சேரியில தவெகவும் காங்கிரஸ் இருந்தால் அங்கே ஆட்சி அமைச்சிட முடியும். அதே மாதிரி கேரளாவில் வந்து தவெகவும் காங்கிரஸும் இருந்துச்சுன்னா அங்கே ஆட்சி அமைக்க முடியும். ஆந்திராவில் இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாநிலங்களில் வந்து இதுக்கு பலம் கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
யாருக்கு?
தவெகவுக்கும் சரி காங்கிரஸுக்கும் சரி. இதனால வந்து ரசி
காங் விஜய்க்கு வந்துங்க தமிழ்நாட்டில் என்ன அளவுக்கு பாப்புலாரிட்டி இருக்கோ அதுல seventy to eighty percent popularity கேரளால இருக்கு, மறுப்பதற்கே கிடையாது. மார்க் மார்க்கெட்டுக்கு அவருக்கு இருக்கு. அங்க வந்து விஜய் ஹெல்ப் பண்ணுவார். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, கேரளால பிரணயராய் அரசியல் விட்டு விலகிட்டார், முடிச்சு முடிய முடிச்சு சொல்லிட்டாரு. ரெண்டு டேர்ம் கம்யூனிஸ்ட் முடிஞ்சிடுச்சு. அடுத்த முறை காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்க போகுது, அங்க மாற்று கருத்தே கிடையாது. அங்க ஆல்டர்னேட்டிவா வரும். முதல் முறையா பிரணயராய் செகண்ட் டைம் கண்டினியூ பண்ணிட்டார். காங்கிரஸ் ஜெயிப்பது அங்க உறுதி. அங்க விஜய் இல்லைன்னா கூட காங்கிரஸ் ஜெயிக்கும், சரிங்களா?
அப்போ அது காங்கிரஸுக்கு இவர் விஜய் விஜய் விஜய்க்கு லாபம் தானே சார் அது?
பாண்டிச்சேரி விஜய்க்கு விஜய்க்கு எத்தனை பேர் அங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? விஜய்க்கு லாபம் இருக்கலாங்க, தமிழ்நாட்டுல ஒண்ணுமே கிடையாது. காங்க அங்க சேர்றாரு வைங்களேன், அங்க இருக்கிற கேரளாக்காக தமிழ்நாட்டை இழப்பது நியாயமா? காங்கிரஸ் அந்த தவறு செய்ய மாட்டார்கள் நான் நம்புறேன், மனப்பூர்வமா நம்புறேன். சி ஹை லெவல்ல அவங்க பேசலாம், ரமணி அவர் பேசினார் இவர் பேசினார் சொல்லலாம். கள நிலவரம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ டி இவரே டிவிகேவும் காங்கிரஸும் நிக்குது வைங்களேன், எத்தனை தொகுதியில நிக்க வைக்கணும்? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நிக்கட்டும், ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எத்தனை இருக்கு? அதாவது எம்பி எலெக்ஷன்ல ஏடிஎம்கே எவ்வளவு தெரியுங்களா? இருபத்தி எட்டு பர்சன்ட், இருபத்தி இவங்க வந்து பதினாலு பர்சன்ட் பதினோரு பர்சன்ட் பிஜேபி. அப்போ ஏடிஎம்கே ஈக்குவலான கட்சியா டிவிகே?
அப்படித்தானே சொல்றாங்க. அவர் எனக்கும் அதாவது தா தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறாரு.
எனக்கும் ஆசைதாங்க, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்க.
அப்ப வந்து ஆட்டத்துல
அதாவதுங்க எப்பொழுதுமே ஒரு பெரிய ஒரு ஆளை ஒன்னா சண்டை போறோம்னு சொல்றது சின்னவனுக்கு பெருமை. நான் இப்போ சாதாரண ஒரு கென்யா கிரிக்கெட் டீம் வந்து இந்தியா கூட போட்டி போடுறேன் இந்தியா கூட போட்டி போடுறேன்னு சொல்ல யாருக்கு பெருமை? கென்யாவுக்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமையா அது? இந்தியா வந்து ஆஸ்திரேலியா கூட போட்டி போடணும், இங்கிலாந்தோட போட்டி போடணும், அதுதான் இந்தியாவுக்கு பெருமை. அதனால அவங்க சொல்றத கணக்கு எடுக்க எடுக்காதீங்க. என்னுடைய ஒப்பீனியன்ல டிவிகேவனுடைய ஓட் ஷேர் அதிக அன்டெஸ்டட் பார்ட்டி, அந்த முதல் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ், பெண்களுடைய அந்த ஆர்வ கோளாறுல இருக்க பெண்கள், இவங்களுடைய வாக்கு சதவீதம் சேர்த்தீங்கன்னா இரட்டை இலக்கில் வர்றது பெரிய விஷயம். எட்டுல இருந்து ஒன்பது பர்சன்ட் வரலாங்க, அவ்வளவுதாங்க வர முடியும். அதுக்கு மேலலாம் இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. இது எந்த வகையில காங்கிரஸ் உபயோகமா இருக்கும்? இதுதான் என்னுடைய கேள்வி.
சரி சார், இப்போ அப்போ விஜய்க்கு வந்து என்னதான் ஆப்ஷன்ஸ்?
விஜய் புத்திசாலியா இருந்தால் கடவுள் வந்து அவர் ரொம்ப ஹெல்ப் பண்றாரு. அவருக்கு வந்து அவர் கிறிஸ்தவர், இயேசுநாதர் அவர் ரொம்ப ஹெல்ப் பண்றாரு தான் நினைக்கிறேன். சரி, யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு விஜய் கட்சி. விஜயகாந்த்லாம் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு என்னென்னமோ விஷயங்கள்லாம் பண்ணி ரெண்டு முறை மூணாவது முறை நினைக்கிறேன் அவர் அலையன்ஸ் ஏடிஎம் கூட அலையன்ஸ் வைக்கும் பொழுது
ஆமா ஆமா ரெண்டு தடவை
எடுத்த மூணாவது எதிர்கட்சி ரெண்டு மூணு வருஷம் இருந்தார். விஜய்க்கு வந்து காலம் கொடுத்துருக்க அருமையான வாய்ப்பு இது. கட்சி ஆரம்பிச்ச முதல் முறையே ஏடிஎம்கேட அலையன்ஸ் வைக்கிறது வாய்ப்பு வருது அவருக்கு. வாய்ப்பு அந்த அலையன்ஸோட அவர் சேர்ந்தாருன்னா ஸ்வீப்புங்கிறது தமிழ்நாட்டில்.
எடுத்த உடனே சொல்ல முடியாது. அவர் எதிர்கட்சியா கூட வரலாம், இல்ல மூணாவது பெரிய கட்சியா வரலாம். இந்த வாய்ப்பு வந்து விஜய்க்கு வந்து தங்க தாம்பலத்துல காலம் கொடுத்துருக்கு. நான் அதெல்லாம் கிடையாது, நான் வந்து வித்தியாசமா யோசிப்பேன் அப்படின்னாருன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. வித்தியாசமா யோசிக்கிறது ஒண்ணு, முட்டாள்தனமா யோசிக்கிறது ஒண்ணு, ரெண்டுமே வித்தியாசமா தான் இருக்கும். அது எதுங்கிறது காலம் தான் நிர்ணயம் பண்ணும். விஜய்க்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அதிமுக கூட தான் அவர் போகணும். அவருக்கு வந்து பாசிச பாயாசம் பாயாசம் பிடிக்காம இருக்கலாம் பிஜேபி. சிம்பிளா அவர் சொல்லலாம், எனக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க, நான் ரெட்டையோட கூட்டணியில இருக்கேன். சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம ஊர்ல கொள்கையும் கூட்டணியும் வேற வேற, எல்லாருக்குமே தெரியும். ஸோ விசிகா வந்து பிஜேபியோட அலையன்ஸ்ல இருந்திருக்கு, திமுக பிஜேபியோட அலையன்ஸ் இருந்திருக்கு. இதை விட பெரிய கொடூரமான அலையன்ஸ் எங்காவது பார்க்க முடியுமா? நீங்க முரண்பாட்டான அலையன்ஸ் பார்க்க முடியுமா? அப்போ விஜய் வந்து எந்த விதமான பெருசா கிடையாது. அவர் அவர் வந்து ரெட்டையிலையோட அலையன்ஸ் இருந்தாருன்னா ஸ்வீப் ஆகும். அவருடைய எதிரி யாரு? சரி, போர்ல வந்து யாரோட நம்ம கூட்டணி சேர்றங்கிறது எங்க தெரியுங்களா? எதிரியை வீழ்த்துவது மட்டும்தான் போரினுடைய ஒரே இலக்கு. அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது.
ஆமா,
விஜயனுடைய எதிரி யாரு? திமுக.
திமுக தான்.
திமுகவை எப்படி அவரால் வீழ்த்த முடியும்? காங்கிரஸோடு சேர்ந்து கொண்டு திமுகவை வீழ்த்த முடியுமா? இல்ல தனியே நின்று திமுகவை வீழ்த்த முடியுமா? அவர் திமுகவை வீழ்த்த வேண்டுமானால் அதிமுகவோடு இணைவதை தவிர வேறு வழியே இல்லை. அப்படி இல்லை என்றால் விஜய் திமுகவின் வெற்றிக்கு வழிவகுக்கிறார் என்பதுதான் அர்த்தம்.
நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இரண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஸ்ரீலங்காவுல நடந்த ஈழப்படுகொலையில வந்து மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் எல்லா கட்சிகளும் சேர்ந்து இனி எந்த காலத்திலும் நாங்க திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னார். அது வெரி பர்டிகுலரா வைகோ வந்து என்னுடைய பிணம் கூட வந்து அவங்களோட திமுகவோட கூட்டணி வைக்காதுனாரு.
வைகோ
அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவன் கூட இதே ஸ்லாங்ல தான் சொன்னார். ஆனா இன்னைக்கு இவங்கெல்லாம் அலைன்ஸ் இருக்கும்போது விஜய்க்கு இந்த இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமா தெரியாது இல்லையா?
கரெக்ட், கண்டிப்பா தெரியாது. இந்த இந்த இப்போ நீங்க எல்டிடி சொல்றீங்க இல்லையா, இலங்கை பிரச்சனை இப்படி சொல்லிட்டு திமுகவோட அலையன்ஸ் வச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும், அலையன்ஸ் வச்சது ஒரு இது இந்த இந்த புவி விஷயத்தை விட்டுருங்க.
congress கூட அலைன்ஸ் வச்சாங்க, யாரை கூட்ட வச்சுட்டாங்க?
இவரை போய் பார்த்தாங்க இல்லையா ராஜபக்சேவை, எப்படி கை கொடுத்தா அந்த அந்த வீடியோ பார்த்துருக்கீங்கல்ல,
ராஜபக்ஷே. அம்மா, ஆமாம், அது ரொம்ப பேச பேசு பொருளா இருந்துச்சே.
அதோட என்னங்க வேணும்?
கிஃப்ட் போய் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட.
அப்புறம் சி எந்த ஒரு விஷயத்திலும் அரசியல்ல வந்து நியாய தர்மங்களே கிடையாது. Whether your means decides the ends or ends decides the means. உன்னுடைய முடிவு தான் உன்னுடைய அந்த முடிவு தான் உன்னுடைய வழியை தீர்மானிக்கும். நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா ஜெயிச்சவன் சொல்றது தான் வேத வாக்கு. நீ தோத்தவன் உண்மையை சொன்னாலும் எடுபடாது. அது விஜய் நல்லா புரிஞ்சுப்பாரு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட் கரெக்ட் எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. தோத்தவங்க வந்து நீங்க அதாவது ஜெயிச்சவங்க வந்து என்ன அட்வைஸ் பண்ணாலும் அதை வந்து எல்லாம் உண்மை.
உலகம் ஏத்துக்கும், உண்மைப்பா அப்படின்னுவான். தோத்தவன் உண்மையை சொன்னாடா அவன் வீணா போனவன் பண்ணுவாங்க. இது விஜய் பல படத்துல டைலாக் சொல்லியிருக்காருல்ல, இந்த டைலாக் அவர் காதுல விழணும்னு நான் நம்புறேன்.
ஓகே சார். சார், இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமா விஜய் பேசும்போது சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசுறாரு.
முதல்ல சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம வாக்கெல்லாம் திருட முயற்சிக்கிறாங்க, எஸ்ஐஆருங்கிறது வந்து ஒரு பெரிய ஆபத்துக்குரிய விஷயம் அப்படிங்கிறாரு. அதே வீடியோவில் கடைசியா பேசும்போது சொல்றாரு, நம்மளுடைய வாரியர்ஸ்லாம் வந்து ரொம்ப விஜிலண்டா இருந்து அப்ளிகேஷன்லாம் ஒழுங்கா ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிற. இது இது ரெண்டுக்குமே ஒரு முரண்பாடு இருக்க.
அது கொள்கையிலேயே பிரச்சனைங்க உங்க கட்சியில.
எதை கம்யூனிகேட் பண்ண வர்றாரு சார்?
அதுதான் குழப்பம் என்ன தெரியுங்களா இருக்கு, அது ஆரம்பத்துல கருவின் குற்றம் மாதிரி. இது நாஞ்சில் மனோகரன் சொன்னார் பார்த்தீங்களா கருவின் குற்றம்னு. அது மாதிரி இதுல என்ன பிரச்சனைனா, ஒண்ணு திராவிடம் சொல்லணும், இல்ல தமிழ் தேசியம் சொல்லணும், ரெண்டுத்தையும் கலப்படமா ஒண்ணு சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான் பிரச்சனை அவருக்கு. என்னன்னா இந்த பக்கம் வந்து பிஜேபி எதிர்க்கணும், அதுக்கு ஒரு போராட்டத்தை அறிவிக்கணும் எஸ்ஐஆர் எதிர்த்து. அப்புறம் யோசிக்கிறார் என்ன பண்றதுன்னு தெரியல, போராட்டத்தை அறிவிச்சிட்டா இப்போ திமுக அதே மாதிரி சொல்லுது, அப்போ திமுக சார்பாயிடுவோமா நம்ம? இல்ல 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 நீங்க வந்து விஜிலன் வாரியர்ஸ் ஃபார்ம் ஒழுங்கா ஃபில்அப் பண்ணுங்க, நமக்கு எதிரி வந்து நம்ம பேரை ரிமூவ் பண்ணிவிடும். அந்த எதிரி பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறார். இப்படி ஒரு பயந்தவர் தலைவராக இருக்கும். திமுக என்னோட எதிரி, திமுக கான ஆளுங்கட்சி, நம்ம பேரெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம், நீங்க அவங்க நீங்க விஜிலண்டா இருக்கணும்னு சொல்லலாம்ல, யாரை சொல்றாருன்னே தெரியல. அவர் நம்முடைய உரிமையை பறிக்க பார்க்கிறார்கள். யார்? பிஜேபியவா? டெல்லியிலேருந்து பறிக்க போறது கிடையாது. வேலை செய்யறவனா தமிழ்நாட்டுக்காரன், பிஎல்ஓ தமிழ் பேசுறவங்க தான். அதுவும் இந்த dmk கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க, பி யார் கொசு மருந்து அடிக்கிறவங்க அவங்களெல்லாம் வந்து ஃபார்மை கொடுத்து பண்ண வச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எப்படி பேசுறார், அந்த பக்கம் அப்படி பேசுறார். அது என்ன பிரச்சனைனா, திராவிடம் தமிழ் தேசியம் இது சாம்பாரா ரசமா எதுவும் தெரியாம கலப்படமா இருக்கிறார். அந்த குழப்பம் தான். இவ்வளவு பேசுறவர் என்ன பண்ணிருக்கணும்? எஸ்ஐஆர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கேஸை போட்டிருக்கணும். ஏன் கேஸ் போடல அவரு? போராட்டம் அறிவிக்கிறேங்கிறாரு. அடுத்து அந்த வின்ட்டு ஒன்பது நிமிஷம் இன்டர்வியூ முடிவுல மிஸ் பண்ணாம எல்லாம் போயிட்டு விஜிலண்டா இருந்து ஃபில்அப் பண்ணுங்கன்றார். என்ன சொல்ல வர்றாரு அவர்? அது அவருக்கே புரியுதான்னு தெரியல எனக்கு. ஏன் இவ்வளவு குழப்பத்துல இருக்காரு, எப்ப முடிவெடுப்பாருன்னு தெரியல அவரு.
ஓ, அதான் சார், இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு சான்ஸ் இருக்கு அவங்களுக்கு. ஒன்று, வழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். இல்லை என்றால் இதுல நடத்தக்கூடிய பிஎல்ஓஸ் அப்புறமேட்டு இவங்கள்ட்டே பிஎல்ஏ இருக்காங்க, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு கரெக்டா பண்றாங்களா இல்லையா, எந்தெந்த இடத்துல தவறு நடந்திருக்கு, அப்புறமேட்டு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது அதுல எந்தெந்த வாக்காளர் நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு அவேர்னஸோட பார்த்து அதை செய்யலாம் இல்லையா?
கரெக்ட், பிஎல்ஏ
அதை விட்டுட்டு குற்றச்சாட்டை சொல்றது மட்டுமே ஒரு அஜெண்டாவாசா வச்சிருக்காங்களே.
அதுதாங்க அவருக்கு ஃபர்ஸ்ட் ஏதாவது என்ன பண்ணணும்னு தெரியல. முதல்ல அவருக்கு முதல்ல பிஜேபிக்கு அகைன்ஸ்டா ஒன்று பண்ணணும்னு போராட்டம், அது அபகரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா இது நடக்காத போல. அதுதான் நியாயமும் கூட. எஸ்ஐஆருங்கிறது என்னங்க, இருக்கிற பிரச்சனையை கிளியர். ஒரு வீட்டுல குப்பை இருக்குன்னா அந்த குப்பையை தூக்கி போட்டு வீட்டை அழகுபடுத்துறாங்க. ரெண்டு விதமா வீடை அழகுபடுத்தலாம். ஒன்று காஸ்ட்லியா ஒரு ரூம் அழகுபடுத்தணும்னா காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி அழகுபடுத்துறது ஒன்று, பணக்காரன் செய்யறது, எல்லாராலும் செய்ய முடியாது அதை. ஒரு ஏழை தன்னோட வீட்டை அழகு பண்ண என்ன பண்ணுவான், தேவையற்ற குப்பைகளை அந்த அறையில இருந்து ரிமூவ் பண்ணீங்கன்னாவே வீடு அழகாயிடும். இதை நேர்படுத்துவது எப்படி தவறாகும்? அதுக்கு என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, அதுக்கான காரணமும் தெரியல. அதே விஜய் ஃபாலோ பண்றாரு. ஆனா டக்குன்னு திடீர்னு ஒன்பது நாலரை நிமிஷத்துல ஒரு தோணுது அவருக்கு, ஐயோ நம்ம தப்பா பேசுறோம், பிஜேபி சப்போர்ட் மாதிரி திமுக சப்போர்ட் மாதிரி பேசுறோமோ, நீங்க கேர்ஃபுல்லா இருங்க, எல்லாம் ஃபில்அப் பண்ணுங்கன்றார். சி, இந்த குழால தண்ணி வராதுங்கன்னு சொல்லலாம், உங்க உரிமை இருக்கு. அப்படியே தண்ணி வந்தாலும் காவா தண்ணின்னு சொல்லலாம், சாக்கடை தண்ணின்னு சொல்லலாம், கரெக்ட். அது ரொம்ப தப்பு, உங்க எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் அந்த குழால தண்ணி வந்தோன்னு முதல் குடத்தை எடுத்து போய் நீ போய் நிக்க சொன்னீன்னா நீ என்ன நீ சொல்ல வர? நீ தான் இத்தனை நாள் குழால காக்க சாக்கடை தண்ணி வருதுன்னு நாங்கெல்லாம் வெளியில நின்னோம். தண்ணி வருதுன்னு தெரிஞ்சோன்னா முதல் குடத்தை போய் லைன்ல நிக்கிறியே, நீ உன்னை எப்படி நான் நம்புறது? இதுதான் என்னுடைய கேள்வி.
நல்ல உதாரணமா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு. ஓகே சார். சார், இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். இந்த தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, சீட்ஸ் வந்து நிறைய கேட்குறாங்க, அது வந்து அதிமுக கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்துருச்சு. இப்போ மறைமுகமா காங்கிரஸ் கூட பேசுறது வந்து காங்கிரஸுக்கு ஒரு பலன் தானே, அதாவது திமுகவுடைய டிமாண்ட் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் இல்லையா? அப்படி பாக்குறீங்களா, இல்ல உண்மையிலேயே இது ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எஸ், எனக்கு தெரிஞ்சு விஜய் அந்த ப்ரிஃபர் பண்ண மாட்டார் தான் நான் நினைக்கிறேன். விஜயே ஒருவேளை விருப்பப்பட்டாலும் காங்கிரஸ் அந்த முடிவு எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ்க்கு வந்துங்க எம்பிஸ் மோர் இம்பார்ட்டன்ட். இந்த எலெக்ஷன்ல அவங்க இப்போ எல்லாருக்கும் அஞ்சு சீட் ஆறு சீட் கொடுப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் அவங்க காங்கிரஸ் இந்த ஆறு கொடுத்தா கூட வாங்கிப்பாங்க. இன்னைக்கு நிலைமையில ஆறு எம்எல்ஏ வரணும் வரட்டும். ஆனால் அவர்களுடைய இலக்கு வந்து முப்பது இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது அவங்களுக்கு அங்க வேணுங்க ஆளு.
இருபத்தொன்பது
இது அவங்களுக்கு தேவையே கிடையாது. அதனால் காங்கிரஸ் கண்டிப்பாக விஜயோடு செல்ல மாட்டார்கள். ஒருவேளை காங்கிரஸ் இந்த முடிவு எடுத்தாலும் விஜய் அது சேர்ந்தார்னா சி அது வந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எங்க இருக்குதுன்றதான் முக்கியம். ஒன்னாம் நம்பருக்கு பக்கத்துல பூஜ்ஜியம் இருந்தா பூஜ்ஜியத்துக்கும் வேல்யூ, ஒன்னாம் நம்பருக்கு வேல்யூ ரெண்டு சேர்ந்து பத்துன்னு ஆயிடும். அந்த பூஜ்ஜியம் ஒண்ணுக்கு முன்னாடி இருந்ததுன்னா ஒன்னாம் நம்பருக்கு மட்டும்தான் வேல்யூ, பூஜ்ஜியத்துக்கு வேல்யூவே கிடையாது. ஸோ காங்கிரஸ் எங்க சேர போறதுங்கிறத பொறுத்து தான். காங்கிரஸ் திமுக இருக்கிறது திமுகவுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ், மறுக்கவே முடியாது. மைனாரிட்டி ஓட்டு முழுக்க திமுக வர்றதுக்கான காரணம் காங்கிரஸ். காங்கிரஸுடைய ஓட்டு திமுக டிரான்ஸ்ஃபர் ஆகும். திமுக அது காங்கிரஸ்ல தான் மிகப்பெரிய பலம். விஜய் போய் சேர்றதை விட காங்கிரஸ் திமுக போய் சேர்றது காங்கிரஸுக்கு பலம். Win win situation for Congress between D M K and Congress.
D M K.
Lose lose situation for T V K and Congress. ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் அது தப்பான முடிவு தான் அது.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா கூட சார், தவெகவுக்கும் சிறுபான்மையினர் ஓட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதே காங்கிரஸுக்கும் அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கன்னு நினைக்கும் போது அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா பிளஸ் தானே?
அதுக்கு தான் திமுக இப்போ அற்புத பெருவிழா நிறைய நடத்தினாங்க பாத்தீங்களா? ஊரெங்கும் அற்புத பெருவிழா, கிறிஸ்துவ வாக்காளர்களை வசீகரிப்பதற்காக தமிழகம் எங்கும் அற்புத பெருவிழாக்கள் நடத்துகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து நல்லா தெரியும்.
அறிவுத்திருவிழா கூட நடத்துறாங்களா சார்?
சரி, நோ கமெண்ட்ஸ்.
என்ன சார் எப்படி சொல்லிட்டீங்க? அறிவுத்திருவிழா நடத்தி அருமையா நடத்திட்டு இருக்காங்க, நீங்க நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க.
சரி, நடத்திட்டோம். அறிவு திருவிழா அறிவு திருவிழா நடத்தினாங்க. அதுல இளம் பேச்சாளர்களை கூப்பிட்டு செலக்ட் பண்ணாங்களே, யார் செலக்ட் பண்ணது அதை?
நாஞ்சில் சம்பத் செலக்ட் பண்ணார், அவரே அது வருத்தத்துல இருக்காரா சார்?
அவரை கூப்பிட்டாங்களா கடைசியில? உங்க இன்டர்வியூல நான் பார்த்தேன் அதை. எவ்வளவு வருத்தம், எப்படிப்பட்ட தமிழ் பேச்சாளர் அவர். இன்னைக்கு தமிழகத்துல இருக்க இலக்கியவாதியில முதன்மையான இலக்கியவாதி நாஞ்சில் சம்பத். அவருடைய அரசியல் நிலைப்பாடுகள் எப்படின்னா இருக்கட்டும், அப்படி ஒரு தமிழ் பேச்சாளர். அவர் அறிவு திருவிழாக்கு அவர் தான் எல்லாரும் செலக்ட் பண்ணார். கடைசியில் அவரை கூப்பிடலையே. அதுதான் அறிவு திருவிழாவினுடைய
அது அவங்களோட உள்கட்சி விவகாரமா கூட இருக்கலாம் இல்லையா? அவங்க இன்டர்னல் இஷ்யூஸ் கூட இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாங்க. சரி, அது நான் தவறுன்னு சொல்ல வர்றது அவங்களோட கட்சி விவகாரம். சரி, திருவிழாக்கள் நடத்துறது முக்கியம் இல்லை, கடவுள் குளிர்ந்தாரா இல்லையாங்கிறது தான் முக்கியம்.
ம்
நீங்க என்ன வேணா இப்ப எவ்வளவு விஷயம், எத்தனை ஸ்கீம் நடத்துனாங்க, மக்கள் பயனடைந்தார்களா என்பதை தான் திமுக யோசிக்கணும். எத்தனையோ டைட்டில் வச்சாங்க, எவ்வளோ டைட்டில் செலவு பண்றாங்க. ஆனால் மக் அடிமட்ட மக்களுடைய இதயத்தை எவன் தொடுகிறானோ அவன் தான் ஜெயிப்பான். இன்னும் திமுக நண்பர்கள் நான் சொல்றது அதுதான். நீங்க வந்து இல்லாத ஒரு ஷேடோ பாக்ஸிங் நிறைய நடத்துறாங்க அவங்க. எஸ்ஐஆர், நீட்டு, ஏதாவது விஷயமே மக்களுக்கு புரியாத விஷயங்களை சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? நீட்டு முடிஞ்சு போயிடுச்சு. எஸ்ஐஆர் இப்பவே எத்தனையோ நாலு இருந்து நம்ம ஊர்ல ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஃபில்லப் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. இப்போ அதை பேசி என்ன பிரயோஜனம்? ஒரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? பீகார்ல என்டிஏ ஜெயிச்சது, இவங்க தோத்தாங்க இல்லையா, இந்தி கூட்டணி. அது என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் வந்து தேஜஸ்வி வந்து என்ன பண்ணாரு, அவருடைய ஸ்கீம்லாம் சொன்னார். வாக்குறுதி அவர் கொடுத்த வாக்குறுதி தான் இமாலய வாக்குறுதி. குடும்பத்துல ஒருத்தருக்கு வேலைன்னாரு, மாசம் இவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறேன்னாரு. எதுவுமே நடக்காது, ஜெயிக்க முடியாது தெரியாதாலும் எவனோ வாக்கு கொடுக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் இவரு ராகுல் என்ன பண்ணிட்டாரு, இந்த எஸ் ஓட்சோறு எஸ்ஏஆர் இதை மட்டுமே பேசி பிரயோஜனம் பண்ணார். அப்போ தேஜஸ்வி செஞ்ச நல்ல விஷயங்கள் எதுவுமே எடுபடலை. இவருடைய வாக்கு சோறு இது மக்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? எனக்கு ஃபார்ம் வந்துருச்சு, என் பேர் ரிமூவ் ஆகல, நான் ஏன் அதை பத்தி கவலைப்படுவேன்?
அதுதான் நான் ஒரு வழக்கறிஞர் அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி சார். இப்போ வந்து இரண்டு கட்டமா தேர்தல் நடந்துச்சு பீகார்ல.
எஸ்,
ஆஹ் அதுல வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டாங்கிறதான் ராகுல் காந்தியுடைய பெரிய குற்றச்சாட்டு.
அலிகேஷன்.
ஆனா இரண்டு கட்ட வாக்குப்பதிவிலையும் யாருமே என் பேர் இதுல நீக்கப்படலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையத்துக்கோ இல்ல பேட்டிலேயோ விட வரலையே.
ஒருத்தர் கூட சார், ஒருத்தர் கூட பண்ணலைங்க சார்.
அப்போ
இங்க அப்படி உண்மையா உங்களோட அலிகேஷன் இருபத்தஞ்சு லட்சம் பேர், இருபது லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. அதுல வந்து முப்பது லட்சம் பேர் வந்து இந்தியா முழுக்க புலம்பெயர்ந்துட்டான். மீதி இருக்க பத்து பதினஞ்சு பேர் டபுள் என்ட்ரி. இவ்வளவுதாங்க விஷயம். அதுல இதை ரிமூவ் பண்ணணுமா இல்லையா? ஓகே, இவர் சொல்ற பிரகாரம் தவறாவே இருக்கட்டும். என்ன அலிகேஷன்? பப்ளிக் ஒரு இடத்துல ரீபோல் கிடையாது தெரியுங்களா?
ஆமா, ரொம்ப இல்ல பீகார்ல இவ்வளவு ஸ்மூத்தா எலெக்ஷன் நடந்து
பீகார்ல ஒரு இடத்துல ரீபோல் கிடையாது. எப்படி நடந்தது? என்னுடைய ஓட்டு போச்சுன்னா நான் சத்தம் போடுவேனா இல்லையா? ஒரு மைனாரிட்டி ஓட்டு மொத்தமா எடுத்துட்டான்றாங்க ஒரு இடத்துல. மைனாரிட்டி எங்கெல்லாம் இவங்க சொன்னாலும் அங்கெல்லாம் பிஜேபி ஜெயிச்சிடுச்சு.
ம் இல்ல இவங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து அந்த ஓட்டெல்லாம் எடுத்ததுனால அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு.
முஸ்லீம் டாமினேட்டட் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல யாருமே? ஒரு கம்ப்ளைண்ட். அதுதான் சொல்றேன், இவங்க ஷேடோ பாக்ஸிங் பண்றாங்க. நிழல் யுத்தம் வெற்றியை தரவே தராது. சண்டை போடுற மாதிரியே இருக்கும். That is இங்கிலீஷ்ல ஒரு வேர்ட் சொல்லுவோம், ஸ்கேட்டிங் ஆன் தின் ஐஸ் அப்படின்னு. மெல்லிய ஐஸ்ல வந்து ஸ்கேட்டிங் பண்றீங்க வைங்களேன், கண்டிப்பா கீழே விழுந்து அடிபடுவீங்க.
ஆபத்து.
This what they are doing. They have to rectify themselves.
Okay sir. Sir இன்னொரு கேள்வி, ஒரு வழக்கறிஞராக உங்ககிட்ட நான் கேட்க வேண்டிய கேள்வி. அதாவது எஸ்ஐஆருக்கு வந்து தமிழக அரசு சார்பில் வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த எஸ்ஐஆர் நடத்தக்கூடாதுன்னு திமுக எல்லாம் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரும்போது கபில் சிபலை வச்சுதான் அப்பியர் ஆகிறாங்க.
அந்த காரணம் வந்து
அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் தான் உங்ககிட்ட நான் கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றது மட்டும் சிரிப்பு தான் வருது எனக்கு. நீங்க சொல்லுங்க அதை.
அதான் சார், அதாவது பருவமழை வந்துருச்சு, கிறிஸ்துமஸ் வருது, பொங்கல் வருதுன்னு சொல்லி ஒரு காரணங்கள் சொல்றாங்களே. ஆனா இங்க வந்து பொதுமக்களிடம் தெரிவிக்கும் போது உங்களை நீக்கிடுவாங்க, உங்களுடைய வாக்குகள்லாம் போயிடும், அதாவது இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களையும் வாக்கு பட்டியல இருந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு இங்க குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்துல சொல்லும் போது
இந்த இங்க சொல்ற குற்றச்சாட்டுகளை கபில் சிபல் தானே கோர்ட்ல சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலைங்க?
ஆனா அங்கதான் பருவமழை, கிறிஸ்துமஸ்
இதையே அங்க சொல்லல, அதை ஏன் இங்க சொல்லல?
இதுதான் நிலைப்பாடு. சரி, கிறிஸ்மஸுக்கும் பொங்கலுக்கும் என்ன பிரச்சனை இருக்கு? கொடுக்க போ அஞ்சு நிமிஷம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுவேன். நான் அந்த ஃபார்ம் பார்த்தேன், நான் நீங்க பார்த்துருப்பீங்களா? நான் பார்த்தேன்.
ஆமா, நானும் எனக்கும் வந்துச்சு, நான் ஃபில்அப்
It's a சிம்பிள் ஃபார்ம். அது முதல்வருக்கு பாவம், அது அவரு புரிய தலையெல்லாம் சுத்துதுங்கிறார், அது புரியல அவருக்கு. இது அந்த அளவுக்கு பயமுறுத்துற விஷயமே கிடையாது. அது சுப்ரீம் கோர்ட்ல நீங்க சொல்றீங்க இந்த காரணத்தை தான் சொல்லணும். எங்க எங்க ஊர்ல மழை பெய்யும், நார்த் ஈஸ்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க, தென்மேற்கு வட வடகிழக்கு பொறுமை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கிறிஸ்மஸ் வந்துச்சு, நான் பெரிய லெவல் தமிழ்நாடு முழுக்க கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம், பொங்கல் வந்து வேற லெவலில் கொண்டாடணும், இலவச வேட்டி சேலை நான் கொடுத்தாகணும், எந்த வேலையும் நடக்க முடியாது. அதை கோர்ட்ல எல்லாம் சொல்லியிருக்கணும் நீங்க. அதை சொ அதை வந்து எங்க சொல்றாங்க?
இல்லை, கோர்ட்டில் தானே சொன்னாங்க. ம்
அதை வந்து இங்க சொல்லிட்டாங்க இல்லையா? நம்ம நம்மகிட்ட மக்கள்கிட்ட என்ன சொல்றாங்க?
கோர்ட்டில் சொல்லிட்டாங்க, உங்க வாக்கெல்லாம் எடுத்துருவாங்க, நீக்கிடுவாங்க.
அது அப்போ கோர்ட்ல நீங்க சொல்ல முஸ்லீமோட வாக்க திருடிடுவாங்க, கொத்து கொத்தா கோர்ட் இது எடுக்கிறாங்க. ஏன் கோர்ட்ல கோர்ட்ல தூக்கி போட்டிருப்பாரு பேப்பரை? கபில் சிபலே சொல்ல மாட்டாரு இது. அதுவும் ஒரு ஒரு அரசாங்கம் ஒரு எந்த ஒரு இடர்பாடு வந்தாலும் காப்பு செய்ய வேண்டிய வேலையா இல்லையா? அது எவ்வளவு ஒரு லேம் எக்ஸ்கியூஸ் இது. அது நகைப்புக்குரிய விஷயமா தான் நான் எனக்கு பட்டது.
அதை எப்படி பாக்குறீங்க நீங்க சார்?
எனக்கு உண்மையிலே ரொம்ப சி எப்பொழுதுமே எங்க என்னோட சீனியர் சொல்லுவார், நீ எடு கேஸ் எடுக்கும்போது யாரோட கேஸை நீ எடுக்கிறங்கிறது ரொம்ப முக்கியம்னு அவர். நீங்க ஒரு வீக்கான கேஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சீனியர் அட்வொகேட்டா இருந்தாலும் கோர்ட்ல குட்டு வாங்குவாருன்னு அவர். இதுதான் நடந்தது. நம்ம நான் எவ்வளவு நகைப்பு. கபில் சிபல் எப்படிப்பட்ட அட்வொகேட் அவர். அவர் ஒரு ஒரு வாதத்தை வைக்கிறார், மழை பெய்யுதுங்க, வெயில் அடிக்குதுங்க, அப்ப மழை பெஞ்சா வெளியில வரவே மாட்டோம், சோப்பான்னா நான் பிஎல் எல்லாம் கரைஞ்சிருவாங்க மழை பட்டான். என்ன ஒரு வாதம்! இதுதான் சொல்றேன், எந்த கேஸ் நம்ம எடுக்கிறோங்கிறது மோர் இம்பார்ட்டன்ட். இப்போ அவங்களுக்கு வேற வழி இல்லை. அதை நகை நான் ஆஸ் அன் அட்வொகேட்டா நான் பார்க்கும்போது சிரிச்சேன், கபில் சிபலுக்காக பரிதாபப்பட்டேன்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி ரமணி.